இப்ப நாங்க என்ன நினைப்போம்னா, என்னுடைய வேர் வலுவா இருக்கணும், என்னுடைய மரம் உறுதியா இருக்கணும், என் கிளையில இலையில எத்தனை பறவையும் வந்து இருந்துட்டு போ, எனக்கு பிரச்சனை கிடையாது. என் வேரையே நீ காலி பண்ற. எத்தனை ஜன்னல்கள் வீடுகளுக்கு இருக்கு, அத்தனை மொழிகளா உலக மொழிகள் இருக்கட்டும், இந்தி இருக்கட்டும், அல்லது தெலுங்கு இருக்கட்டும், கன்னடம் இருக்கட்டும், மலையாளம் இருக்கட்டும், துளு இருக்கட்டும், போஜ்புரி இருக்கட்டும், மராட்டி இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக எங்கள் உயிர் மொழி தாய்மொழி தமிழ் தான் இருக்கணும். உலகத்தில் எங்க போனாலும் நான் தமிழனுங்கிறதான் என் அடையாளம். உலகம் முழுமைக்கு அப்படிதான் அடையாளப்படுத்துறான். நான் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் தான். நான் பிரான்ஸ் பிரான்ஸ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு, அப்படிதான் அறிமுகப்படுத்துவான். அதை தான் நாங்களும் விரும்புகிறோம். இந்தியா ஒரு தேசம், அதுக்கு ஒரு மொழிங்கிறதெல்லாம் கொடுமையான போக்கு. இந்தியா பல தேசங்களின் ஐக்கியம், ஒன்றியம், யூனியன். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க மாநிலங்கள் அவை தான் அது, பல மாநிலங்களின் அவை தான் அது. அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். தேவைன்னா ஹிந்தி கத்துக்கிறோம், அது யாரும் எதிர்க்கல. முத முதல்ல இந்தி பள்ளிக்கூடம் இங்கே தான் திறக்கப்பட்டிருக்கு. அது ஐயா ராமசாமி பெரியார் தான் தொடங்கியிருக்காப்ல. அது இந்தி பிரச்சார சபையெல்லாம் இங்கே இருக்குது, யாரும் இதெல்லாம் சொல்லலை. தேவைன்னா கத்துக்கிறாங்க, கத்துக்கிட்டு தானே இருக்காங்க. நீ கட்டாயம் படிச்சு தான் ஆகணும்னா, அப்படி நாங்கள் கட்டாயம் தமிழ் படிச்சு தான் ஆகணுங்கும் போது நீங்க பாசிசங்கிறீங்க, மொழி வெறிங்கிறீங்க, இன வெறிங்கிறீங்க, தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமாங்கிறீங்க, சோறு கிடை. அப்ப ஒரு வெறியும் கோபம் வரும் பாரு, எப்படி இருக்குது அது? அதுல அந்த அதனாலதான் நாங்க சொல்றோம், மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை. கொள்கை மொழி அவரவருக்கு அவரவர் தாய்மொழி தான் இருக்கணும். எனக்குன்னு சொல்லலை, இந்தியாவில் வாழ்கிற எல்லா இனங்களுக்கும் தான் இதை பேசுறோம். அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏன்னா எல்லா அறிவார்ந்த பெருமக்களும் சொல்றது, இது நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கலாம் மரண சாசனம்ங்கிறாங்க. நான் நேற்று கூட பதிவு சொன்னேன், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்விலேயே தோல்வியுற்றா நம்ம பிள்ளைகள் தற்கொலைக்கு மரணத்திற்கு போயிடுறாங்க, மரணத்தை முடிவா தேடிக்கிறாங்க, உயிரை மாய்ச்சிக்கிறாங்க, தோல்வியை தாங்க முடியாத அவ்வளவு மனமுதிர்ச்சியற்ற நிலையில இருக்கும்போது மூணாம் வகுப்புல நீ பொதுத் தேர்வு வைக்கிற, அஞ்சாம் வகுப்புல வைக்கிற, எட்டாம் வகுப்புல வைக்கிற, அந்த வயசுல தோத்துருச்சு அந்த புள்ள அப்படின்னா பொது தேர்வுல அந்த நெஞ்சுக்குள்ள நஞ்சு விழுந்துராதா? கல்விங்கிற வார்த்தை கசந்துராதா? பள்ளிக்கூடமே அதுக்கு நரகமா தெரிஞ்சிராதா? ஒரு மரணக்கூடமா தெரிஞ்சிராதா? என்னது தேர்வுனால ஒருத்தர் தேர்ச்சி பெற்று அறிவாளியா வந்துருவாருங்கிறது. இப்ப பார்த்து எழுதுறவன்லாம் என்ன கணக்கில் எழுதுறேன், நீட்டுன்னு வச்சிங்க, எல்லாம் மேலாளர் கதவுக்கு வெளியில நிற்கிறார், எல்லாம் புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான். நீ எழுநூறு பேர் எழுதுறாருன்னு சொல்ற, ஆனா தேர்ச்சியில எண்ணூறு பேர்னு அறிவிக்கிற. இதெல்லாம் வட இந்தியாவில் நடக்குதா இல்லை? வேணா என்கிட்ட சான்று இருக்கு, எடுத்து வேணா காட்டுறேன். இப்ப இது என்ன, இது என்ன மாதிரியான